அதாவது கடந்த இந்த மாதம் 14ஆம் தேதி நீதிமன்றத்திலே ஒரு இந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கிலே தொல்பொருள் பேராசிரியரும் சட்ட வைத்திய அதிகாரிகளும் ரெண்டு ரிப்போர்ட்டை அங்கே கொடுத்திருந்தார்கள். அதில் தொல்பொருள் பேராசிரியர் கொடுத்திருந்த ரிப்போர்ட்டில் அந்த ஸ்கேனிங் இயந்திரத்தினுடைய அசைவுகளை பார்க்கின்ற போது இந்த ரெண்டாம் கட்ட இந்த 14ஆம் தேதிக்கு முன்னர் இடம்பெற்ற ரெண்டாம் கட்ட அகலின் ரெண்டாவது கட்ட அகவில் வரை கிடந்த எண்பு தொகுதிகளை போன்ற அல்லது அதனை மடங்கு ஆன எண்பு தொகுதியை அங்கு காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அவர் மிகவும் தெளிவாக கூறியிருந்தார். அடுத்த நீதவான் நீதிமன்றத்தில் அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் தொடர்பாக அந்த பல்கலைக்கழக தொழில்நுட்ப பிரிவு அறிக்கை சமர்ப்பிக்க இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் நிச்சயமாக அது 300ஐ தாண்டும். ஏனென்றால் சோமரட்ன ராஜபக்ச மிகவும் தெளிவாக அதனை அன்றைய 2099ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அதை நீதவான் நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் அது தொடர்பான விசாரணை மிக தெளிவாக நடைபெறவில்லை. அதன் பின்னர் தற்பொழுது ஜனாதிபதிக்கு அவர் எழுதிய கடிதத்திலும் கூட மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். உளவு இயந்திரத்தில் கொண்டு வரப்பட்டு தேங்காய்கள் போன்று சடலங்கள் கொட்டப்பட்டு புதைக்கப்பட்ட படலங்களாக ஒன்றுக்கு மேல் ஒன்றாக குவியலாக புதைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதேவாறான தோற்றப்பாட்டுடன் தான் இங்கே காணப்படுகின்ற உடல்களும் இருக்கின்றன. எனவே நிச்சயமாக இது 300ஐ 400ஐ தாண்டும். அதில் என்ற மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இதனை விட வேறு மனித புதைகுழிகள் இருப்பதாகவும் குறித்த குற்றவாளி மிகவும் தெளிவாக அன்றும் சொல்லியிருக்கின்றார். இன்றும் அதனை தன்னுடைய மனைவியினூடாக ஊடகங்களுக்கும் சர்வதேசத்துக்கும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். அதாவது குறிப்பாக அரியாலையின் மணியந்தோட்ட பகுதியில் ஒரு மனித புதைகுழிகள் இருப்பதாக, துண்டி தொடக்கம் கொழும்புத்துறை ஈராக அரியாலை வரையும் அந்த மனித புதைகுழிகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். என்னை பொறுத்தவரையில் வழக்காளியாக எனக்கு எங்களுடைய அரியாலை ஊர் மக்கள் மிகவும் தெளிவான கருத்துக்களை எனக்கு செய்திகளை தருகின்றார்கள். அதாவது அரியாலை பகுதியில் காணப்பட்ட இராணுவ சோதனை அனைத்து இராணுவ சோதனை சாவடிகளும் சித்திரவதை கூடமாக இயங்கியதாகவும் அவசரமாக புதைக்கின்ற மனித உடல்கள் அந்த சித்திரவதை முகாமுக்கு அருகிலும் அதனை விட ஒதுக்குப்புறமாக மணியந்தோட்டம், இந்த சித்துப்பாத்தி, உப்பளம் போன்ற பகுதிகளில் புதைக்கப்பட்டதாகவும் மக்கள் கூறுகின்றார்கள். அதில் கண்கண்ட சாட்சியங்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த நீதிமன்ற பொறிமுறைக்கு அவர்கள் தங்களுடைய சாட்சியை வழங்க தயாராக இல்லை. அச்சம் காரணம் எதிர்காலத்தில் தாங்களும் இவ்வாறான என்பு தொகுதிகளாக மாற நேரிடும் என பயப்படுகின்றார்கள். ஒரு நியாயமான சர்வதேச சுயாதீன ஒரு விசாரணை வருமாக இருந்தால் அத்தனை சாட்சியை நான் கொண்டு வந்து அந்த விசாரணைக்கு ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேன். எனவே என்னை பொறுத்தவரையில் அதுவும் குறிப்பாக அரியாலை பகுதி புங்கங்குளம் சந்தி இராணுவ முகாமாக இருக்கலாம், அரியாலை தபால் கட்டு சந்தி ஜெயா பில்டிங் இராணுவ முகாமாக இருக்கலாம், பொன்னம்பலம் சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், நெடுங்குளம் சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், முள்ளியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், மணியந்தோட்டத்தில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், துண்டி சந்தியில் இருந்த இராணுவ முகாமாக இருக்கலாம், அதனை விட கொட்டுக்கிணத்தடி கோயிலுக்கு அருகாக இருந்த சி சித்திரவதை முகாமாக இருக்கலாம், ஜால்வரவு இராணுவ முகாமாக இருக்கலாம், அதனை விட காவலரங்கள், இவை போன்றவற்றை அனைத்திலுமே ஒரு சித்திரவதை கூடமாக இயங்கி இருக்கின்றது என்பது சாட்சியங்களூடாக உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது இன்னும் அதிகரிக்கலாம், இன்னும் மனித புதைகள் அதிகரிக்கலாம். அதுவும் குறிப்பாக கடந்த 26ஆம் தேதி மண்டதீவிலே ஒரு நினைவு தினம் முதல் முதலிலே 35 வருடங்கள் கழித்து ஒரு நினைவு தினம் மக்கள் கொண்டாடி இருந்தார்கள். அதுவும் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே 8ஆம் மாதம் 23இலிருந்து 25 வரையான காலப்பகுதியிலே அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவினால் கட்டளையின் பேரில் அந்த இராணுவ நடவடிக்கை கோத்தபாய ராஜபக்சவினாலும் சரத் பொன்சேகா தலைமை தாங்கியும் அந்த இராணுவ நடவடிக்கையை செய்திருந்தார்கள். அந்த மனித புதைகுழியும் அங்கிலும் காணப்படுகின்றன. எனவே என்ன பொறுத்த வடகிழக்கு தேசத்தில் அனைத்து இடங்களிலும் இந்த மனித புதைகுழிகள் விதைக்கப்பட்டிருக்கின்றன. அவை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவைப்பாடு தமிழ் மக்களுக்கு இருக்கின்றது. இருந்தால் தான் இங்கே நடந்தது என்ன என்ற செய்தியை சர்வதேசம் மிகவும் தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும்.